உப்பு கம்மியா சாப்பிடுவீங்களா? என்னென்ன பிரச்சனைகள் வரும் தெரியுமா? உப்பு அதிகமாக உள்ள உணவுகளை சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம், இதயம், கிட்னி பாதிப்பு, உப்பசம், வீக்கம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல உப்பு குறைவாக சாப்பிடுவதும் ஆபத்தானது. யாரெல்லாம் உப்பு குறைவாக சாப்பிட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறதோ அவர்களைத் தவிர பொதுவாக உப்பு குறைவாக சாப்பிட்டால் சில பிரச்சனைகள் உண்டாகும். உப்பு மிகவும் குறைவாக சேர்த்து உணவுகளை சாப்பிட்டால் உடலில் நீர் சத்து குறைபாடு ஏற்படும். உடல் ஆரோக்கியமாக செயல்பட உப்பு, சோடியம் என்பது மிக முக்கியமான நுண்சத்துக்களில் ஒன்று. உப்பு குறைவாக சாப்பிட்டால் தசைகள் பலவீனமாகும், தசைப்பிடிப்பு, வலி ஏற்படும். உடலை சமநிலையில் வைக்க உதவும் சத்துக்களில் உப்பு இன்றியமையாதது. எனவே நீங்கள் உப்பு குறைத்து சாப்பிட்டால் தலை சுற்றுவது போன்ற உணர்வு, தீவிரமான உடல் சோர்வு போன்றவை ஏற்படும். உப்பு குறைவாக சாப்பிட்டால் ஏற்படக்கூடிய தீவிரமான பிரச்சனைகளில் ஒன்று இரத்த அழுத்தம் குறைவது. லோ பிபி மிகவும் ஆபத்தான நிலை. உப்பு குறைவாக சாப்பிடும் போது அல்லது தொடர்ந்து உப்பே இல்லாத உணவை சாப்பிட்டு வந்தால் மூளை பாதிப்பு உண்டாகும். இதனால் வலிப்பு, பக்கவாதம் மற்றும் மூளையில் அழற்சி ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளது. மருத்துவ ஆலோசனை இல்லாமல் உப்பை குறைத்து அல்லது அதிகமாக சாப்பிடுவது உகந்ததல்ல.